வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய சமையல் வந்து காலையில் இடியாப்பம் செஞ்ச சத்து மாவு இடியாப்பத்துக்கு சைடிஷாக வந்து கிரேவி ஒன்று வைக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணேன். கோஸ் நிறையா இருந்தது. சரி, கோஸில் வந்து நம்ம கிரேவி பண்ணலாம் அப்படின்ட்டு. கோஸ் வந்து நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சாப்பிடாதவங்களே கிடையாது. அது மட்டும் இல்லை, இப்போ நான் சொல்லி கொடுக்குற கிரேவி வந்து ஹோட்டல் சுவையில் அருமையாக இருக்குங்க. அது மட்டும் இல்லை, பிரியாணி, தேங்காய் சாதம், ஃப்ரை ரைஸ், இந்த மாதிரி வெரைட்டிஸ் ரைஸ்க்கு இந்த சைடிஷ் வச்சு சாப்பிடலாம். இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, சாதத்திலும் பிரட்டி சாப்பிட அருமையாக இருக்கும். இது தேவையான பொருள், ஒரு பெரிய வெங்காயம் நான் வந்து துருவி எடுத்துக்கிட்டேங்க. அதாவது சிப்ஸு சிவரத்தில் சீவி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் கோஸு நல்லா கால் கிலோ கோஸை வந்து சிப்ஸு சிவரத்தில் துருவி எடு துருவி எடுத்துக்கிட்டேன். அரை கப்பு வந்து பட்டாணி எடுத்திருக்கேன். பத்து எண்ணிக்கை உள்ள சோயா பால் எடுத்திருக்கேன். தக்காளி ஒரு தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து வந்து கஸ்தூரி மெத்தி வந்து ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். கருவேப்பிலை ஒரு கொத்து எடுத்திருக்கேன். கஸ்தூரி மெத்தி ஒரு ஸ்பூனு. உருளைக்கிழங்கு தோலை நீக்கிட்டு நல்லா சிப்ஸு சிவுறதால நம்ம கேரட்லாம் துருவுவோம் இல்லைங்களா, அந்த துருவலில் துருவி எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ வந்து இதற்கு அரைக்கக்கூடிய பொருள் என்னன்ட்டு பொடி வகைகள்: ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், தனி மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன், காஷ்மீர் மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன், கரம் மசாலா அரை ஸ்பூன், மஞ்சத்தூள் ஒரு சிட்டிகை. அவ்வளோதாங்க. கரம் மசாலா தனியாத்தூள்லாம் நான் வீட்டிலே ரெடி பண்ணது தான். அப்போ தான் நம்ம வைக்கிற குழம்பு சரி கிரேவி சரி ருசி அதிகமாக இருக்கும். அரைக்கக்கூடிய பொருட்களை மிக்சி ஜாரில் சேர்த்து நான் அரைச்சிக்கிட்டேன். கொர கொரப்பாக ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்ததும் நம்ம வந்து அந்த மசாலா பொடியெல்லாம் சொன்னேன் இல்லைங்களா, அதெல்லாம் கூட பொடியெல்லாம் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்ச கசகசா, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் அரைச்சதுலேயே அந்த மசாலா பொடியும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. அரைச்சி எடுத்து நான் வச்சுருக்கேன் ஒரு பாத்திரத்தில். இப்போ நம்ம தாளித்தம் செய்யலாம். அடுப்பு பற்ற வச்சு வாணலியில் வச்சுட்டு அரை குழி கரண்டி நான் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். இதற்கு தாளித்தம் செய்ய ரெண்டு பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை, கடல் பாசி கொஞ்சம் போல் எடுத்திங்கன்னா போதும். அதை நல்லா பொரிஞ்சு வரும்போது வெங்காய துருவல் அதை வந்து அப்படியே ஒரு பக்கமாக சேர்த்துக்கோங்க. இதில் வந்து வெங்காயம், கோஸு இதெல்லாம் சிப்ஸு சிவரத்தில் சீவிக்கோங்க. உருளைக்கிழங்கு துருவலில் துருவி எடுத்துக்கோங்க. நான் வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்துட்ருக்கேன். இது வந்து கோஸ் சாப்பிட பிடிக்காதவங்க ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. வெங்காயம் கருவேப்பிலை நல்லா வதங்கி எடுத்துங்க. அதாவது ரொம்ப சிகப்பாக வதக்கக்கூடாது. கண்ணாடி பதம் வந்ததும் நம்ம வந்து பிளேட்டில் வச்சுருக்க அத்தனை பொருட்களையும் ஒரு சேர நம்ம வடைச்சட்டியில் சேர்த்துடலாம். எல்லாத்தையும் சேர்த்துடலாம்.
அந்த வெங்காயம், கொத்தமல்லி, புதினா, கஸ்தூரி மெத்தி எல்லாத்தையுமே நான் வடைச்சட்டியில் சேர்த்துருக்கேன். இதை வந்து நல்லா வதக்கி கொடுப்போம். இது ஓரளவுக்கு நல்லா வதங்கணும். அந்த கோஸெல்லாம் வந்து கொஞ்சம் வதங்குற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். நல்லா வதங்கியாச்சு பாருங்கள். கலர்ஃபுல்லாக ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். கேரட் இதில் சே சேர்த்துக்கலாம். அதுவும் வந்து நல்ல ஒரு கலர்ஃபுல்லாக இருக்கும். குழந்தைங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அரைத்த விழுதை நான் சேர்த்துட்டேன். நல்லா கலந்து கொடுங்க. எதுவுமே வந்து நம்ம வதக்கி வந்து போடலை, பச்சையாக தான் நான் அரைச்சி எடுத்திருக்கேன். அதனால் வந்து வடைச்சட்டியில் சேர்க்கும்போது கொஞ்சம் வதக்கி கொடுங்க. அதுக்கப்புறம் வந்து தண்ணி மிக்சி ஜாரில் அலம்பிடுங்க. நல்லா ஒன்றரை கிளாஸ் தண்ணி விடுங்க. நான் வந்து எப்போவுமே குக்கரை பயன்படுத்துறதுனால எனக்கு வேலை சீக்கிரமாக முடியும். இதற்கு தேவையான அளவு உப்பு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தான் இதை அப்படியே குக்கரில் சேர்த்து ரெண்டு விசில் வரவழைச்சி, ரெண்டு விசில் வந்ததும் கொஞ்சம் ஆவி அடங்கினதும் நம்ம குக்கரில் திறந்துட்டு அதை அப்படியே வந்து வடைச்சட்டியில் சேர்த்துற வேண்டியதுதான். இப்போ பாருங்கள், நான் குக்கரில் சேர்த்துட்டு நான் எடுத்து வடைச்சட்டியில் சேர்த்துருக்கேன். நல்லா கொதிச்சிருச்சு. கொதித்து எண்ணெயும் பிரிஞ்சு வந்துடுது. கோ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு கொத்தமல்லி தூவி சுட சுட பரிமாறலாங்க. இந்த கிரேவி வந்து பார்த்திங்கன்னா ஃபாஸ்ட் ஃபுட்டில் வந்து நான் விருப்பப்பட்டு வாங்கி சாப்பிட்றாங்க பார்த்திங்களா, அங்கே வந்து இந்த மாதிரி வாசனையோட இந்த ருசியும் மணமும் இதே மா அதே மாதிரி தான் இருக்கும். நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அனைத்திற்குமே சைடிஷாக வச்சு சாப்பிட்டுக்கலாம் நாம். அது மட்டும் இல்லை, சாதத்தில் வச்சு பிரட்டி சாப்பிடுவோம், நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.